அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காந்தியடிகள் பற்றிய முக்கியமான வினாக்கள் டெஸ்ட் வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், காந்தியடிகள் அரசியல் குரு யார்? காந்தியின் அரசியல் குரு யார்? இதற்கான சரியான விடை கோபாலகிருஷ்ண கோகுலே. இரண்டாவது வினா பாருங்க, செய் அல்லது செத்துமடி என்று முழங்கியவர் யார்? செய் அல்லது செத்துமடி என்று முழங்கியவர் யார்? காந்தி. மூன்றாவது வினா, காந்தியை அரை நிர்வாண பக்கிரி என்றவர் யார்? காந்தியை அரை நிர்வாண பக்கிரி என்றவர் யார்? இதற்கான சரியான விடை வின்ஸ்டன் சர்ச்சில். காந்தியை அரை நிர்வாண பக்கிரி என்றவர் வின்ஸ்டன் சர்ச்சில். நாலாவது வினா, இந்தியாவில் காந்தியடிகளின் முதல் போராட்டம் எங்கு, எந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை பாருங்க, சம்ரானில் 1917. இந்தியாவில் காந்தியடிகளின் முதல் போராட்டம் சம்ரானில் 1917. ஐந்தாவது வினா, வெளிநாடு வாழ் இந்தியர் நாள் எப்பொழுது? வெளிநாடு வாழ் இந்தியர் நாள் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஜனவரி 9. ஆறாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக காந்திஜி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக காந்திஜி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை 1924ஆம் ஆண்டு. ஏழாவது வினா, காந்தி நடத்திய முதல் அறப்போர் எது? காந்தி நடத்திய முதல் அறப்போர் எது? இதற்கான சரியான விடை பர்தோலி சத்தியாகிரகம். எட்டாவது வினா, கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்றவர்? கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்றவர்? இதற்கான சரியான விடை காந்தியடிகள். ஒன்பதாவது வினா, காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் யார்? காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை கோபாலகிருஷ்ண கோகலே. பத்தாவது வினா, காந்தியடிகளின் மனசாட்சியாக கருதப்பட்டவர் யார்? காந்தியடிகளின் மனசாட்சியாக கருதப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ராஜாஜி. பதினோராவது வினா, தென்னாட்டு ஜான்சிராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யார்? தென்னாட்டு ஜான்சிராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை அஞ்சலை அம்மாள். தென்னாட்டின் ஜான்சிராணி அஞ்சலை அம்மாள். 12வது வினா, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை அம்புஜத்தம்மாள். 13வது வினா, அஞ்சலை அம்மாள் மகளுக்கு காந்தியடிகள் இட்ட பெயர்? அஞ்சலை அம்மாள் மகளுக்கு காந்தியடிகள் இட்ட பெயர்? இதற்கான சரியான விடை லீலாவதி. அஞ்சலை அம்மாள் மகளுக்கு காந்தியடிகள் இட்ட பெயர் லீலாவதி. 14வது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து காந்தியடிகள் டேஸ் என்ற பட்டத்தை துறந்தார்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை கண்டித்து காந்தியடிகள் டேஸ் என்ற பட்டத்தை துறந்தார். இதற்கான சரியான விடை கைசர் ஏ ஹிந்த். 15வது வினா, காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, 1931. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931. 16வது வினா, காந்தியடிகள் சுயசரிதையின் பெயர் என்ன? காந்தியடிகளின் சுயசரிதையின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை my experiments with truth, அதாவது சத்திய சோதனை. 17வது வினா, பன்னாட்டு அகிம்சை தினம். பன்னாட்டு அகிம்சை தினம் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க, அக்டோபர் 2. 18வது வினா, சர்தார் என்னும் பட்டத்தை வல்லபாய் பட்டேலுக்கு வழங்கியவர் யார்? சர்தார் என்னும் பட்டத்தை வல்லபாய் பட்டேலுக்கு வழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, காந்தியடிகள். 19வது வினா, காந்தியடிகள் நடத்திய ஏடுகள் எவை? காந்தியடிகள் நடத்திய ஏடுகள் எவை? இதற்கான விடையை பாருங்க, ஹரிஜன், நவ இந்தியா, யங் இந்தியா. காந்தியடிகள் நடத்திய ஏடுகள் ஹரிஜன், நவ இந்தியா, யங் இந்தியா. அடுத்த வினா, காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது மொழிபெயர்த்தவர் யார்? காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது மொழிபெயர்த்தவர் யார்? திருவிக்க. காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது மொழிபெயர்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். 21வது வினா, கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்றவர் யார்? கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்றவர் காந்தியடிகள். 22வது வினா, தியாகிகள் தினம் என்று. தியாகிகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை ஜனவரி 30. தியாகிகள் தினம் ஜனவரி 30. 23வது வினா, அமைச்சரவை தூதுக்குழு அதாவது கிரிப்ஸ் தூதுக்குழுவின் அறிக்கையை காந்திஜி டேஸ் என அழைத்தார். இதற்கான விடையை பாருங்க, திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை. 24வது வினா, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வந்த ஆண்டு. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வந்த ஆண்டு. இதற்கான சரியான விடையை பாருங்க, 1915 ஜனவரி 9. எங்கே வருவார்னா மும்பை. 25வது வினா, 1919 ரவுலட் சட்டத்தை காந்தியடிகள் டேஸ் என்றார். 1919 ரவுலட் சட்டத்தை காந்தியடிகள் டேஸ் என்றார். இதற்கான சரியான விடை பாருங்க, கருப்பு சட்டம். இது உங்களுக்கான வினா. காந்தியடிகள் அரசியல் குரு யார்? இரண்டாவது வினா, காந்தியடிகளின் மனசாட்சியாக கருதப்பட்டவர் யார்? மூன்றாவது வினா, காந்தியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்? நாலாவது வினா, காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது மொழிபெயர்த்தவர் யார்? ஐந்தாவது வினா, தியாகிகள் தினம் என்று. ஆறாவது வினா, தென்னாட்டு ஜான்சிராணி என்ன காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யார்? நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.